ரமலானில் விடுபட்ட நோன்பை அடுத்த வருடத்தினுடைய ஷாபான் மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களுக்குள்ள வைத்து முடிச்சிடணும். அப்படி வைக்கலன்னா ரெண்டாவது பதினஞ்சு நாளில் கதா நோன்பாக இருந்தாலும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்களே, இது சரியான்னு கேட்குறீங்க. ஷாபான் மாதத்தில் முதல் பதினஞ்சு நாளில் நோன்பு வச்சுக்கலாம், ரெண்டாவது பதினஞ்சு நாட்களில் நோன்பு நோற்கக்கூடாது என்ற கருத்தில் ஒரு ஹதீஸ் உள்ளது. இது வந்து திருமதியில் எழுநூற்றி முப்பத்தி எட்டாம் இலக்கத்தில் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க, இதா பக்கிய நிஸ்ஃபு மின் ஷாபான் ஃபலா தசுமு. ஷாபானுடைய முதல் பாதி முடிஞ்சு ரெண்டாவது பாதி ஆரம்பமாகுதுன்னா அந்த நாட்களில் நீங்கள் நோன்பு நோக்கக்கூடாது என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை வந்துட்டு நிறைய ஹதீஸ்களை அறிஞர்கள் வந்துட்டு இதை விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க, இதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர்கள் வந்துட்டு இமாம் அஹமது பின் ஹம்பல், யஹ்யா பின் மயின், தஹாவி போன்றவங்கெல்லாம் வந்து இந்த ஹதீஸை வந்துட்டு ஏற்க மறுக்கிறாங்க. இந்த ஹதீஸில் வந்துட்டு ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார். அவர் வந்துட்டு அல் அலா இப்னு அப்துல் ரஹ்மான் என்பவர். இவர் வந்து இவருடைய ஹதீஸ் வந்து முஸ்லீமில் கூட இருக்குது. ஆனாலும் இவர் வந்து முதல் நிலையில் வைத்து பார்க்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளர் கிடையாது. இவரை குறித்து வந்துட்டு பெரிய அளவுக்கு இவர் ஹதீஸை ஏற்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு ஆள் கிடையாது. ஆனாலும் இவரிடத்துல குறைபாடுகளும் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இமாம் இப்னு அதி அவங்க வந்துட்டு லைசபில் கவி, இவர் வந்து பலமான ஒரு அறிவிப்பாளர் இல்லை என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அபு ஜாஃபர் உகைலி இமாம் அவர் தான் வந்துட்டு இவர் வந்துட்டு பலகீனமானவரோட பட்டியல் அவர் ஒருத்தர் கொண்டு வராரு. அது போக பார்த்தீங்கன்னா இவரை குறித்து பெருசாக ஒரு விமர்சனம்ங்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் இவரை குறித்து வந்துட்டு இமாம் இப்னு ஹஜர் சொல்லும் பொழுது சதுக் ருப்பமா அவர் வந்து இவருடைய ஹதீஸ் வந்து ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அவர் வந்து கொஞ்சம் குழப்பமான ஒருவர் தான், கொஞ்சம் பிழை விடுவார் அப்படின்ற கருத்தில் அவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. அதே போல் வந்துட்டு இவரை குறித்து அபு அலா அல் ஹலீலி என்பவங்க வந்துட்டு சொல்லும் பொழுது முக்தலுன் முக்தலஃபுன் ஃபி, இவரை குறித்து வந்து அறிஞர்கள் மாற்று அதாவது வேறுபட்ட கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இவர் மட்டும் தனித்து அறிவிக்கக்கூடிய ஹதீஸா இருந்துச்சுனாக்கா அது வந்துட்டு ஆதாரத்துக்கு நிற்காது அப்படின்ற கருத்துல அவங்க சொல்றாங்க. அப்போ இவர் குறித்து வந்துட்டு ஏற்கலாம்ன்ற மாதிரி கருத்து தெரிவிச்சிருந்தாலும் கூட இவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நிலையில வைத்து பார்க்கப்படவர் கிடையாது. இவர் இடத்துல தவறும் நிகழக்கூடியது நிலை உள்ளது என்று மற்ற ஹதீஸ்களை அறிஞர் இவரை பற்றி விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்களா குறைகளை, அதையும் நம்ம ஒப்பு நோக்கும் பொழுது இவரை குறித்து நம்ம என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டியது இருக்குனாக்கா, இவர் நல்லவர் தான், ஆனாலும் இவரிடத்துல குறைபாடுங்கிறது உண்டு, சிறிய அளவுக்கு கொஞ்சம் ஹதீஸ் அறிவிக்கும் பொழுது கொஞ்சம் பிழை விடக்கூடியவராக தான் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு நம்ம மற்ற எல்லாருமே சொல்லக்கூடிய எல்லா ஹதீஸ்களை அறிஞர்னு சொல்வதை எல்லாமே வச்சு பார்க்கும் பொழுது இந்த கருத்துக்கு நம்மால் வர முடியும். அப்போ இவர் வழியாக தான் இந்த ஹதீஸ் இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அதை விட மிக முக்கியமாக பா என்ன பார்க்கணும்னாக்கா, ஷாபான் மாதத்துல முதல் பதினஞ்சு நாளில் வைக்கலாம், ரெண்டாவது பதினஞ்சுல வைக்கக்கூடாதுன்ட்டு இவர் அறிவிச்சிருக்கிறாரு. இவர் வழியாக வரக்கூடிய அந்த அறிவிப்புல இடம் பெற்றிருக்கு அலா இப்னு அப்துல் ரஹ்மான் என்பவர். ஆனா ஆதாரபூர்வமான ஹதீஸ், யாருமே கருத்து வேறுபாடு தெரிவிக்க முடியாத அளவுக்கு வலுவான ஹதீஸ்கள்ல இதுக்கு மாற்றமாக தான் இருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் இலக்கத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவங்கள பத்தி சொல்றாங்க, ஃபமா ரஐது ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹ்ரின் இல்லா ரமதான் வமா ரஐதுஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபி ஷஅபான். ரமலானை தவிர வேற எந்த மாசத்துலையும் முழு மாசமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்றதை நான் பார்க்க பார்த்ததில்லை ஷாபான் மாதத்துல தவிர. விதிவிலக்கா ஷாபான் மாதத்தை சொல்றாங்க, ஷாபான் மாசத்தை தவிர வேற எந்த மாதத்திலும் அதிகமாக அவங்க வந்துட்டு நோன்பு நோற்றதை நான் பார்க்கறதில்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அறிவிக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் என்ன விளங்குதுனாக்கா, கிட்டத்தட்ட ஒரு மாசம் முழுசா வச்சுட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா நோன்பு வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பதினஞ்சு நாளையும் தாண்டி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இது வலுவான ஒரு ஹதீஸா இருக்கு. இப்ப இந்த ஹதீஸுக்கு அதுக்கு மாற்றமாக தான் என்ன செய்ய என்ன இருக்கு, அந்த திருமதி அபுதாவெல்லாம் வரக்கூடிய அந்த ஹதீஸ் இருக்கு. அதுக்கு அடுத்து பாருங்க, இது வந்து இது இது எங்க இருக்கு அப்படின்னாக்கா முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எம் எட்டாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. இது சாஃப்ட்வேர் நம்பருங்கிறனால நம்பர் மாறுபடலாம். இது இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதுல என்ன வருது அப்படின்னாக்கா, நபிசாசம் கேட்குறாங்க, அஸ் அஸ் அசும்த மின் சரரி மின் சரரி ஷாபான். நபிசாசம் சொல்றாங்க, நீங்க வந்துட்டு ஷாபான் மாதத்தினுடைய இறுதி இறுதியில நோன்பு வச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இல்லைன்னு சொல்லி பதில் சொல்றாங்க. அப்போ நபிசாசம் சொல்றாங்க, நீங்க ரமலான் நோன்பை முடிச்சு முடிந்ததும் ரெண்டு நாட்கள் நோன்பு வச்சிருங்க என்று சொல்றாங்க. அப்போ ஷாபான் மாதத்தினுடைய இறுதியில நோன்பு நோக்கிறதுங்கிறது இருக்க போய் தான் நபிசாசம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா, நீங்க அப்போ வைக்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரமலான்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க செய்யுங்க, இதை வைங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஷாபானுடைய இறுதியில வச்சிருக்கிறாங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? பதினஞ்சை தாண்டி தானே. அப்போ இந்த ஹதீஸும் சரி, இது வந்துட்டு இந்த கருத்துல புகாரிலையும் உள்ளது, முஸ்லீம்லையும் உள்ளது. புகாரில நீங்க பார்க்கணும்னா இந்த கருத்துலான ஹதீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் இலக்கத்துல பார்க்கலாம். அப்போ ஷாபான் மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மாசமே முழுசா வச்சுட்டாங்கிற அளவுக்கு அதிகமான நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சிருக்கிறாங்கிற அடிப்படையில நாம ஷாபான்ல ஷாபான் மாதத்துல பதினஞ்சு நாளை தாண்டியும் கூட வைக்கலாம் என்பதுதான் சரியானது. இந்த திருமதியில வரக்கூடிய ஹதீஸை வச்சுதான் இந்த மாதிரி கூடாதுன்னு சொல்றாங்க. முதல் பாதியில் தான் வைக்கணும், ரெண்டாவது பாதியில் வைக்கக்கூடாதுன்ட்டு. இந்த இந்த ஹதீஸை வந்துட்டு சரி காணக்கூடியவங்க கூட, அறிஞர்கள் கூட இதை வந்துட்டு எப்படி விளங்கணும்னா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு முற்றிலுமாக ஹராமன்ற அடிப்படையில் சொன்னது கிடையாது. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, ரமலான் கிட்ட நெருங்கிருச்சு, பதினஞ்சு நாள் தான் இருக்குங்கும் பொழுது அப்போது இருந்தே நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரமலான்ல பலகீனப்பட்டுருவாங்கிறதுனால அந்த மாதிரி சொல்றாங்க, நல்லா விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப ஏற்கக்கூடியவர்கள் கூட என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு ஒருத்தர் சக்தி இருக்கு வைக்கலாம் அப்படின்னா தாராளமா வச்சுக்கலாம், ஹராம் கிடையாதுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவலுக்காக சொல்றோம். சரி, இது வந்து ஷாபானை பொறுத்த வரைக்கும் ஷாபானை வந்து நாம் வந்துட்டு பதினஞ்சு நாளை தாண்டி கூட வைக்கலாம். ஆனால் எப்போ ஷாபானில் வைக்கக்கூடாது என்றால் அதுக்கு வந்து யாருமே மாற்று கருத்து தெரிவிக்க முடியாத அளவுக்கு வலுவான ஹதீஸு. ஷாபானில் எப்போ வைக்கக்கூடாதுன்னா புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. அதில் என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, ரமலான் மாசத்துல வந்துட்டு இது வந்துட்டு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிடையாது, மன்னிக்கணும், இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. லா யத்தகத்தமன் அஹதுக்கும் ரமதான பி சௌமி யௌமின் அவ் யௌமைனி, உங்களில் ஒரு ரமலான் மாதத்திற்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாட்களுக்கு முன்னால நோன்பு பிடிக்க வேண்டாம். இல்ல இல்ல ஐயக்கூன ரஜுலுன் கான யசூமு சௌமஹு ஃபல் யசும் தாலிக்கல் யௌம். வழக்கமாகவே நோன்பு வைக்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னா அவர் மட்டும் அந்த நாளில் நோன்பு வச்சுக்கலாம். மற்றபடி மற்றவங்கெல்லாம் வந்துட்டு என்ன செய்யக்கூடாதுன்னா ரமலான் மாசத்தினுடைய ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளுக்கு முன்னாடி நோன்பு வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த நாளில் தான் நோன்பு நோற்கக்கூடாது ஷாபான் மாதத்துல. அதை தாண்டி மற்ற நாட்களில் ஒரு இப்போ பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுலாம் வைக்கக்கூடாது என்று சொல்வதற்கு வலுவான ஹதீஸ் கிடையாதுங்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சிருக்கிறாங்க என்ற அடிப்படையிலையும் நாம் என்ன செய்யலாம்னாக்கா நோன்பு நோற்கலாம், கலா நோன்பு இருந்தால் நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம அறிஞ்சுக்கலாம். அடுத்து எப்போக்குள்ள அந்த ரமலான்ல மிஸ் பண்ண அந்த நோன்பை வச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறத உங்களோட கேள்வியில கேட்குறீங்க. நான் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் இருக்கிற காரணத்தினால ஒவ்வொரு ரமலானும் சில நோன்புகள் என்ன செய்யும்னா விடுபட்டுரும். அவங்க எப்படி நடந்துக்கணும், ரமலான் நோன்பு மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது என்பதை விளக்கக்கூடிய வகையில இது அது குறித்த தகவல் வந்து புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் இலக்கத்தில் இருக்கு. அன்னை ஆயிஷா அவங்க சொல்றாங்க, அறிவிக்கிறாங்க என்னன்னாக்கா, கான யக்கூனு அலைய சௌமு மின் ரமதான், அதாவது ரமதான்ல விடுபட்ட நோன்பு பாக்கி இருக்கும், அதை வந்து ஷாபான் மாதத்துல தான் என்னால் நோற்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் செய்ய வேண்டிய கடமைகள் தான் இதற்கு காரணம் என்று அன்னை ஆயிஷா அவங்க சொல்றாங்க. அப்போ ஷாபான் மாதம் என்பது ரமலானுக்கு முந்தைய மாதம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டிலே பண்ணி தான் அன்னை ஆயிஷா அவங்க வச்சிருக்கிறாங்கன்னு விளங்குது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் இருக்கு, ஏன்னா வீட்டில் தானே நடக்குது. ஆஹ் அதாவது இந்த அன்னை ஆயிஷா அவங்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க தானே. எனவே இந்த மாதிரி ஒரு வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட தாமதப்படுத்தி இருக்கிறாங்க என்பதற்கு இந்த ஹதீஸ்ல சான்று இருக்கு. நான் அதே சமயம் ஒரு வருஷத்துக்குள்ள வைத்து முடிச்சிடணும் என்பதற்கு இது சான்றா சொல்ல முடியாது. ஏன்னா அன்னை ஆயிஷா அவங்க அப்படிப்பட்ட ஒரு வழக்கம் வழக்கத்துல இருந்திருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அங்கீகரிச்சிருக்காங்கன்னு தான் இருக்க தவிர ஒரு வருஷத்துக்குள்ள வச்சாகணும் அப்படிங்கிறது கிடையாது. அல்லாஹ் வந்துட்டு நமக்கு எப்படி சொல்லி கொடுக்குறான்னு பாருங்க. ரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி நான்காம் வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்துன் மின் ஐயாமின் உஹர், உங்களில் வந்து ரமலான் மாசத்துல நோயாளியாகவோ அல்லது பயணப்பட்டு விட்டாலோ அதனால நோன்பு மிஸ் ஆயிடுச்சுனாக்கா நீங்க வந்துட்டு வேற நாட்கள் நோன்பு நோட்டுருங்க என்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன செய்யலை அப்படின்னாக்கா, நோன்பு ரமலான்ல மிஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டு மாசத்துல வச்சிரு, அஞ்சு மாசத்துக்குள்ள வச்சாகணும், ஒரு வருஷத்துக்குள்ள அப்படின்னு கால வரம்பை சொல்லி அப்படி சொல்லாம வேற நாள்ல வச்சிருங்கிறான். அதனுடைய அர்த்தமே நமக்கு எப்ப முடியுமோ அப்ப வச்சிட வேண்டியதுதான் அப்படின்ட்டு விளங்கக்கூடிய வகையில தான் நமக்கு வந்துட்டு அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்ம என்ன விளங்கிக்கணும் அப்படின்னாக்கா, நமக்கு மௌத்துங்கிறது எப்போ வேணா வரும். அதனால நாம வந்து நம்ம மேல ஃபர்லான ஒரு நோன்பு கடமையா இருக்கக்கூடிய நிலையில, ரெண்டு மூணு நாளோ நாலு நாளோ கடமையா இருக்கிற நிலையில நம்ம மௌத்து ஆயிடக்கூடாதுங்கிற அடிப்படையில நாம வந்து எப்போ முடியுமோ ரமலான்ல முடிச்சுட்டு அடுத்த மாசம், அதுக்கு அடுத்த மாசமே நம்மளால நோன்பு வைத்து விட முடியும் அப்படின்னு நமக்கு சக்தி இருக்கு, நம்மளால முடிஞ்சிடும் அப்படின்னா அப்போ வச்சிட வேண்டியதான். அதுக்கு நீங்க வந்துட்டு அப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளால எப்போ முடியுமோ அப்போ வச்சிடலாம் அப்படிங்கிறத நமக்கு வந்துட்டு இருக்கே தவிர, ஒரு ஒருத்தர்னால வந்து ஒரு வருஷத்துக்கு வைக்க முடியலன்னா அது குற்றமா பாவமா பாவமா என்றால் பாவம் கிடையாது. அதுக்கு அடுத்த வருஷம் தான் வைக்க முடியுதா, அப்போ தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். இது கால நிர்ணயம் கிடையாது. மௌத்த அஞ்சு நாம என்ன செஞ்சுக்க வேண்டியதுதான், விரைவாக நம்மால் முடிந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இதுதான் வந்துட்டு ஷாபான் மாதத்துல நோன்பு நோற்பதை குறித்தும் ரமலான் மாசத்தில் விடுபட்ட அந்த நோன்பை எப்போ வைத்து முடித்து விட என்பதற்கான அந்த கேள்விக்கான பதில்.